அத்தியாயம் 6. கருப்பு ஜூலை. 1983ஆம் ஆண்டு ஜூலை மாதம் யாழ்ப்பாணத்தில் 13 இராணுவ வீரர்கள் தமிழ் கெரில்லாக்களின் திடீர் தாக்குதலால் சுட்டுக் கொல்லப்பட்டனர். இந்த சம்பவம் சிங்கள சமூகத்தின் மத்தியில் பேரிடியாக இறங்கியது. இதற்கு முன்னர் அவ்வப்போது 1, 2 என அரசு படையினர் கொல்லப்பட்டாலும் ஒரு பெரிய தொகை இழப்பு ஏற்பட்டது அப்போதுதான். இறந்த இராணுவத்தினரின் உடல்கள் கொழும்புக்கு கொண்டுவரப்பட்டு தகனக்கிரியைகள் நடத்தப்பட்டன. இது உணர்வு ரீதியான பலரை தூண்டிவிட்டது. அதைத் தொடர்ந்து ஆவேசம் கொண்ட ஒரு பெரும் கூட்டம் தமிழர்களை தாக்க ஆரம்பித்தது. இம்முறை இழப்பு அதிகமாக இருந்தது. கொழும்பு மாநகரில் எந்த இடமும் தமிழர்கள் வாழ்வதற்கு பாதுகாப்பான இடமாக இருக்கவில்லை. 90% தமிழர்களின் வீடுகள், வர்த்தக நிலையங்கள் எரிக்கப்பட்டன. ஆயிரக்கணக்கானோர் கொல்லப்பட்டனர். கொழும்பில் குறிப்பிட்ட மத்தியதர வர்க்க பிரிவைச் சேர்ந்த தமிழர்கள் ஆங்கிலம் பேசும் கத்தோலிக்கர்களாக இருந்தனர். இவர்கள் தம்மை ஒருபோதும் தமிழர்களாக அடையாளப்படுத்துவதில்லை. ஆனால் அத்தகைய இரண்டாங்கெட்டான் தமிழர்களும் கலவரத்திலிருந்து தப்பவில்லை. உண்மையில் 1983ஆம் ஆண்டு கலவரத்துக்கு பிறகே தமிழர்கள் என்ற அடையாளம் முழு வடிவம் பெற்றது. உலக நாடுகளுக்கு தமிழர்கள் மீது அனுதாபம் ஏற்பட்டது. முன்பை விட பெருமளவு தமிழர்கள் நாட்டை விட்டு வெளியேறுவதை பற்றி சிந்தித்தனர். வழக்கம் போல வசதி உள்ளவர்கள் ஆங்கிலம் பேசும் நாடுகளுக்கு படிக்கவும் வேலைவாய்ப்புக்காகவும் சென்றனர். ஓரளவு பணம் வைத்திருந்தவர்கள் ஏதோ ஒரு மேற்குலக நாட்டிற்கு சென்றார்கள். அதற்கு வசதியற்றவர்கள் இந்தியாவுக்கு அகதிகளாக சென்றனர். வசதி இருந்தாலும் சொத்துக்களை விட்டு பிரிந்து செல்ல மனமில்லாதவர்கள் தங்கள் நாட்டில் தங்கிவிட்டனர். வெளிநாட்டு பிரயாண செலவுக்கு பணமற்ற ஏழைகளும் சொந்த நாட்டை விட்டு வெளியேற முடியவில்லை. கலவரத்தாலோ அரசியல் நெருக்கடியாலோ பாதிப்படைந்தவர்கள் புலம்பெயர்ந்தவர்களை பற்றி யோசிக்கக்கூட இல்லை. தேசப்பற்று மிக்கவர்கள் என் தேசம் என்ன நடந்தாலும் என் நாட்டை விட்டு பிரிய மாட்டேன் என்றார்கள். 1983ஆம் ஆண்டு கலவரம் நாடு முழுவதும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருந்தது. அனைத்து தமிழர்கள் மத்தியிலும் இலங்கை அரசின் மீது வெறுப்புணர்வை தலை தூக்கியது. கூடவே தமிழ் தேசிய உணர்வு தோன்றியிருந்தது. சிங்கள அரசு தமிழ் இனத்தை ஒடுக்குவதாகவும் அழிப்பதாகவும் பலர் வெளிப்படையாக பேச தலைப்பட்டனர். இந்த உணர்வுபூர்வமான எழுச்சி பல நூற்றுக்கணக்கான இளைஞர்களை ஆயுத பாதையில் செலுத்தியது. ஆயுதம் தாங்கிய இயக்கம் தோன்றுவதற்கும் வழி செய்தது. புதிதாக சேர்ந்த மாணவர்கள் உழைக்கும் வர்க்க மக்களுக்கு அரசியல் விழிப்புணர்வு ஊட்டி அவர்களை அணிதிரட்ட ஆரம்பித்தனர். கட்சிக்கு பொதுக்கூட்டங்கள் கூட்டி விவாதித்தன. புதிதாக தோன்றிய இயக்கங்கள் அரசியல் பேசிக் கொண்டிருந்தார்கள். போராட்டம் புது வடிவம் பெற்றது. சாத்வீகத்தை ஒதுக்கி வைத்துவிட்டு ஆயுதங்களை கையில் எடுத்துக்கொள்ள ஆரம்பித்தார்கள். மேட்டுக்குடி யாழ் தமிழர்களை தலைவர்களாக கொண்டிருந்த தமிழர் விடுதலை கூட்டணியால் அமைதி போராட்டத்துக்கு அப்பால் ஓர் அடி கூட எடுத்து வைக்க முடியவில்லை. ஆயுத போராட்டம் இழப்பையே கொண்டு வரும் என்று அவர்கள் கணித்திருக்கலாம். ஆனால் தம்மை பின்பற்றிய கீழ் மத்தியதர வர்க்கத்தைச் சேர்ந்த வாலிபர்களுக்கு அவர்கள் ஆயுத போராட்டத்தை சிபாரிசு செய்தனர்.
வருடங்கள் பலவாகியும் சாத்வீக போராட்டத்தால் எந்த ஒரு பலனையும் காணாத இளைஞர்கள் தலைவர்களிடம் இருந்து விலகிச் சென்று கொண்டிருந்தது ஒரு காரணம். சிங்கள அரசு பேச்சுவார்த்தை நடத்தியதில் சில பொருளாதார நன்மைகள் மட்டுமே கிடைத்து வந்தன. எப்படியும் அவர்கள் அதிகாரத்தை பகிர்ந்தளிக்கப் போவதில்லை. பாராளுமன்றம் மூலம் தமிழீழத்தை பெறப்போவதும் இல்லை. எனவே தமிழ் தேசியவாத இளைஞர்கள் வன்முறை வழியை தேர்ந்தெடுத்தனர். யாழ் குடாநாட்டில் மெல்ல மெல்ல தலை தூக்கிய குழு வன்முறையும் அதற்கு எதிரான கடுமையான அரசு படைகளின் வன்முறையும் பல மடங்கு அதிகரித்தது. இதன் காரணமாக தேர்தல் ஒதுக்கி வைக்கப்பட்டது. சிவில் அமைப்புகள் முடக்கப்பட்டன. ஆயுத போராட்டம் நேரடி பலனை கொடுத்ததால் இளைஞர்களிடையே உற்சாகம் காணப்பட்டது. அதே நேரம் தமிழ் பிரதிநிதிகள் கொழும்பில் அல்லது தமிழ்நாட்டில் ஒதுங்கியிருந்து அரசியல் செய்ய வேண்டிய நிலை ஏற்பட்டது. தமிழர் விடுதலை கூட்டணி போன்ற பாராளுமன்ற கட்சிகள் செல்வாக்கு இழந்து கொண்டிருந்தன. பதின்ம வயது இருந்த பாடசாலை மாணவர்கள் அடிக்கடி காணாமல் போனார்கள். அவர்கள் இயக்கங்களில் சேர்ந்து விட்டதாக சில நாள்களுக்கு பிறகு தகவல் வரும். பெற்றோர்கள் அமைதி இழந்து காணப்பட்டனர். பருவமடைந்த பையன்களை வீட்டில் வைத்திருக்க பயந்தனர். ஒரு பக்கம் இராணுவம் பிடித்து கொண்டு போய் விடுமோ என்ற அச்சம், மறுபக்கம் தங்கள் பிள்ளை தானாகவே இயக்கத்தில் சேர்ந்து விடுமோ என்ற ஐயம். பெரும்பாலான பெற்றோருக்கு இரண்டுமே ஒரே பிரச்சனையாகப்பட்டது. இரண்டிலுமே மரணத்திற்கான சாத்தியங்கள் அதிகம் என்பது முக்கிய காரணம். இயக்கத்தில் சேர்ந்தவர்கள் இரவோடு இரவாக இந்தியாவுக்கு அனுப்பப்பட்டனர். இந்தியாவில் இராணுவ பயிற்சி வழங்கப்படுவது பற்றி பகிரங்கமாக பேசப்பட்டது. தாக்குதல்களும் ஆரம்பமாயின. இராணுவ வாகன தொடரணிகள் மீது கண்ணிவெடி தாக்குதல்கள் மேற்கொள்ளப்பட்டன. காவல் நிலையங்கள் தகர்க்கப்பட்டன. இந்த கொரில்லா தாக்குதல்களால் நிலைத்தடுமாறிய படையினர் தமிழர்களை கொன்று பழி தீர்த்து கொண்டனர். சில சமயம் விபரீதமாக கணக்கு போட்டு படுகொலைகள் செய்தார்கள். 10 தமிழர்களை கொன்றால் அதில் ஒரு போராளி இருக்கலாம், இல்லாமல் போனாலும் பாதகமில்லை, கொல்லப்பட்டவர்கள் அனைவரும் பயங்கரவாதிகள் என்று அரசு அறிவித்தது. நாட்டின் பிற பகுதிகளில் வாழ்ந்தவர்களுக்கும் குறிப்பாக சிங்கள பொதுமக்களுக்கு ஒன்றுமறியாத அப்பாவிய மக்களும் கொல்லப்படுவது பற்றி எதுவும் தெரிந்திருக்கவில்லை. வடக்கு கிழக்கு மாகாணங்கள் முழுவதிலும் ஒரே மாதிரியான சம்பவங்கள் நடைபெற்றன. இராணுவ அடக்குமுறை போராளி குழுக்கள் மீதான மக்களின் ஆதரவை ஆதரிக்கவே செய்தது. போர் சிலரை அரசியல் மயப்படுத்தியது, பலரை அந்நியப்படுத்தியது. அந்நியப்பட்டவர்கள் இலங்கையில் பாதுகாப்பு இல்லை என்று உணர்ந்தனர். இலங்கையிலிருந்து அதிகம் வெளியேறுபவர்களாக இவர்கள் இருந்தனர். மேற்குலக நாடுகளுக்கும் இந்தியாவுக்கும் மன்னார் தீவில் இருந்து அக்கரையில் இருக்கும் ராமேஸ்வரத்துக்கு 20 கிலோமீட்டர் தூரம்தான். ஆனால் கடற்படையினரின் நடமாட்டம் அதிகம் என்பதால் யாழ் குடாநாட்டின் மேற்கு கரையில் இருந்து வள்ளங்கள் கோடியாக்கரையை நோக்கி சென்றன. போராளி படகுகளும் அதிகாரிகளின் படகுகளும் இரண்டும் வேறுபட்ட பாதையில் செல்லும். போராளிகளின் படகு இரட்டை என்ஜின் பூட்டப்பட்டு வேகமாகச் செல்லும். அகதிகளின் படகுகள் பல மீன் பிடிப்பதற்கு பயன்படுத்தப்பட்டதால் வேகம் குறைவாகச் செல்லும். மேலும் பணத்துக்காக அதிக அளவு பயணிகளை ஏற்றிச் செல்வதால் விரைவாக போவது சாத்தியமில்லை.
இரவில் போகும் படகுகளை காணும்போதெல்லாம் கடற்படை சுட்டுக் கொண்டிருந்தது. நடுக்கடலில் சுடப்பட்டு செத்தவரை விட அதிக பாரத்தால் படகு கவிழ்ந்த ஜலசமாதியானவர்கள் அதிகம். கடற்படையிடம் அகதிகளின் படகுகள் பிடிபட்டதால் அவர்கள் மன்னாருக்கு திருப்பி அனுப்பப்பட்டனர். வட இலங்கை கரைகளில் இருந்து கிளம்பும் அகதிகளில் குறைந்தது 10% பேர் கூட இந்திய கரையை அடைவதில்லை. அத்தியாயம் 7. வணக்கம் இந்தியா. இந்திய இலங்கை ஒப்பந்தம் வருவதற்கு ஒரு சில மாதங்களுக்கு முன்னர் ராமேஸ்வரம் நோக்கி சென்ற அகதிகள் படகொன்றில் நானும் இருந்தேன். நடுக்கடலில் படகில் தண்ணீர் வர ஆரம்பித்து விட்டது. உள்ளே வந்த தண்ணீரை அள்ளி அள்ளி வெளியே கொட்டி கொண்டிருந்தார்கள். படகு மூழ்கிவிடுமோ என்ற அச்சம் எல்லோரையும் ஆட்டி படைத்தது. ஒவ்வொருவரும் தனது இஷ்ட தெய்வங்களை பிரார்த்தனை செய்து கொண்டிருந்தனர். விடிவதற்குள் ராமேஸ்வரம் கரையை அடைந்து விட வேண்டிய படகு விடிந்த பின்னரும் இந்திய கடல் எல்லைக்குள் தத்தளித்து கொண்டிருந்தது. அதிர்ஷ்டவசமாக அந்த வழியாக வந்த இந்திய மீனவர்களால் நாங்கள் காப்பாற்றப்பட்டோம். ராமேஸ்வரம் அகதிகளை பதியும் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டோம். ராமேஸ்வரத்தில் எம்மை பதிவு செய்ய அதிகாரிகள் மண்டபம் இடைத்தங்கல் முகாமுக்கு அனுப்பி வைத்தனர். கடுமையான சோதனைகளை எதிர்கொண்ட அகதிகள் தற்போது பெருமூச்சு விட்டனர். ராமேஸ்வரம் கடலோரமாக இருந்த இந்திய கடற்படைக்கு சொந்தமான ஹெலிகாப்டர் தாழ பறந்தபடி ரோந்து சுற்றி கொண்டிருந்தது. எம்மோடு வந்த சிறு பிள்ளைகள் அச்சத்துடன் ஓடி ஒளிந்தனர். ஈழத்தில் ஹெலிகாப்டரில் இருந்து சுடும் சம்பவம் அவர்கள் மனதை விட்டு அகலவில்லை. நாம் இப்போது இந்திய மண்ணில் பாதுகாப்பாக இருப்பதாக பெரியவர்கள் சிறுவர்கள் ஆசுவாசப்படுத்தினர். இனி குண்டு வீச்சுக்கோ துப்பாக்கிச் சூட்டுக்கோ அகப்படாமல் நாம் உயிரோடு இருக்கலாம் என்ற நம்பிக்கை மட்டும் அகதிகள் மத்தியில் காணப்பட்டது. அவர்கள் அதை தவிர வேறு எதையும் எதிர்பார்க்கவும் இல்லை. 1984ஆம் ஆண்டு இந்தியாவின் வற்புறுத்தலால் பூட்டானில் போராளி குழுக்களுக்கும் இலங்கை அரசாங்கத்துக்கும் இடையே பேச்சுவார்த்தை நடந்தது. பேச்சுவார்த்தையின் பிரகாரம் இராணுவம் யாழ் குடாநாட்டின் எல்லையோரமாக முகாம்களுக்குள் அடக்கப்பட்டது. சந்தர்ப்பத்தை பயன்படுத்திய போராளிகள் இராணுவ முகாமை சுற்றி வளைத்து காவலரண்களை அமைத்தனர். பேச்சுவார்த்தை முறிவடைந்த பின்னரும் இந்த நிலைமை நீடித்தது. இதனால் முகாமுக்குள் இருக்கும் இராணுவம் ஏவுகணைகளை வீசும் அல்லது விமானப்படை அவ்வப்போது வந்து குண்டு போட்டுச் செல்லும். சிறிது காலம் நிலைமை இப்படியே நீடித்ததால் இராணுவம் இனிமேல் குடாநாட்டுக்குள் வராது என எல்லோரும் நம்பினர். 1987ஆம் ஆண்டு இலங்கை இராணுவம் பெரும் படையெடுப்புடன் வடமராட்சி பிரதேசத்தை கைப்பற்றியது. விரைவில் இராணுவம் குடாநாட்டின் பிற பகுதிகளையும் கைப்பற்றும் என்ற அச்சம் பரவியது. பல்லாயிரக்கணக்கானோர் அகதிகளாக இந்தியா சென்றனர். இந்திய அரசு நீண்டகாலமாகவே இலங்கை பிரச்சினையில் தலையிடுவதற்கு அகதிகளின் வருகையை பயன்படுத்தி வந்தது. இலங்கை அரசை நிர்பந்திப்பதற்கு அது உதவியது. இதனால் விரும்பியோ விரும்பாமலோ ஈழத்தமிழ் அகதிகள் இந்தியாவின் அரசியல் சதுரங்கத்தில் பங்கு வகித்தனர். 1987ஆம் ஆண்டு இந்திய இலங்கை ஒப்பந்தம் அகதிகள் பிரச்சினைக்கு முடிவு கட்டியது. இந்திய இராணுவம் தரையிறங்கியதும் இந்தியாவில் இருந்த அகதிகள் அனைவரும் திருப்பி அனுப்பப்பட்டனர்.
இந்திய இலங்கை ஒப்பந்தம் சமாதானமும் கொண்டு வரும் என்று இந்தியாவில் இருந்த ஈழத்தமிழ் அகதிகள் நம்பினர். அதனால் பலரும் மகிழ்ச்சியுடன் நாடு திரும்பியிருந்தனர். அப்போதெல்லாம் அத்தகைய ஒப்பந்தம் வரும் என்ற செய்தி பகிரங்கப்படுத்தப்படவில்லை. ஆனால் ரோ அதிகாரிகள் முகாம்களில் இருந்த அகதி இளைஞர்களை கூட்டிச் செல்லும் விஷயம் அரசல் புரசலாக பேசப்பட்டது. ஆயுத பயிற்சிக்காக செல்கிறார்கள் என்று சொல்லப்பட்டது. இந்திய அரசாங்கம் எதற்காக இந்த இளைஞர்களை சேர்க்க வேண்டும் என்ற உண்மை ஒப்பந்தம் கைச்சாந்திடப்பட்ட பின்னர் தெரிய வந்தது. இந்திய இராணுவத்தின் கட்டுப்பாட்டின் கீழ் வந்த ஈழப்பகுதிகளில் ஒரு துணைப்படையை நிறுத்தி வைப்பதற்கான திட்டம் அப்போதே செயல்வடிவம் பெற்றிருந்தது. இந்தியாவுக்கு அகதிகளாக சென்றவர்கள் பல வகையினர். மன்னார் அருகிலிருப்பதால் அந்த மாவட்டத்தைச் சேர்ந்த மக்களே அதிக அளவில் இந்திய முகாம்களில் தங்கியிருந்தனர். ஒப்பீட்டளவில் மன்னார் மக்கள் யாழ்ப்பாணத்தவர்களை விட வசதி குறைந்தவர்கள். ஆனால் இந்தியாவுக்கு அண்மையில் இருந்த பூகோள அனுகூலத்தை சாதகமாக பயன்படுத்தி கொண்டனர். யாழ்ப்பாண மீன்பிடி கிராமங்களைச் சேர்ந்தவர்களும் அடிக்கடி இந்தியா சென்று வரக்கூடியவர்கள். இன்னொரு பிரிவினர் முதலில் இந்தியாவுக்குள் அகதியாகச் சென்று பின்னர் மேற்குலக நாடுகளுக்கு செல்ல முயன்றவர்கள். இன்னும் ஒரு பிரிவினர் உறவினர் அனுப்பும் வெளிநாட்டு பணத்தில் இந்தியாவில் பாதுகாப்பாக வாழ விரும்பியவர்கள். முதல் பிரிவினர் அரசு நிறுவனத்தை நம்பி முகாம்களில் வாழ்ந்தனர். வயிறு நிறைய சாப்பிட முடியாது. அவர்களது வாழ்க்கை ஏழமையானது. செலவை ஈடுகட்ட குறைந்த கூலிக்கு உழைப்பை விற்கும் நிலைக்கு அவர்கள் தள்ளப்பட்டனர். இவர்கள் மத்தியில் எப்போதும் தாயகம் திரும்புவோம் என்ற ஏக்க பெருமூச்சு என்றென்றும் காணப்படும். இரண்டாவது பிரிவினர் சென்னை போன்ற நகரங்களில் வீடுகளை வாடகைக்கு எடுத்து குடியேறினர். வீடுகளை வாடகைக்கு எடுத்தவர்களுக்கு வெளிநாட்டு பணம் தாராளமாக வந்தது. அவர்கள் உழைக்காமலே செலவு செய்ய தொடங்கினர். அப்படியானவர்கள் பிற்காலத்தில் கொழும்பு நகரிலும் பெருகினர். அந்நிய நாணயத்தை மாற்றி அதிக ரூபாய்களை பெற்று ஆடம்பரமாக வாழும் இவர்களால் ஒரு பக்கம் வீட்டு வாடகையை உயர்ந்தது. பல வருடங்களுக்கு பின்னர் நெதர்லாந்து நாட்டின் பிரஜையாக இந்தியா திரும்பி வந்திருந்தேன். அப்போது நெதர்லாந்தில் அகதி முகாமில் உதவித்தொகையில் வசிக்கும் நண்பர் ஒருவர் சென்னையில் இருக்கும் தனது குடும்பத்தாரை சந்திக்குமாறு கேட்டிருந்தார். சென்னையில் ஓரளவு வசதியான வீட்டில் நண்பரின் தாயும் சகோதரர்களும் வசித்து வந்தனர். அவர்களது செலவு முழுக்க நண்பரின் பொறுப்பில் இருந்தது. நான் அவர்கள் வீட்டுக்கு சென்றபோது நண்பர் ஒழுங்காக பணம் அனுப்புவதில்லை என்று குறைப்பட்டு கொண்டார்கள். நான் புலம்பெயர்ந்த ஐரோப்பிய நாட்டில் இருக்கும் கஷ்டங்களை எடுத்து கூறினேன். அகதிகளுக்கான உதவி பணம் அங்கேயுள்ள வாழ்க்கை செலவுக்கே போதுமானதல்ல. நெதர்லாந்து அரசு ஒரு தனிநபருக்கு போதுமான தொகையை மட்டுமே வழங்குகிறது என்று தெளிவுபடுத்தினேன். ஆனால் நபரின் குடும்பத்துக்கு அதை புரிந்து கொள்ளும் தன்மை இருப்பதாக தெரியவில்லை. ஐரோப்பா செல்பவர்கள் ஊரில் உள்ள குடும்ப உறுப்பினர்களை பராமரிக்க வேண்டும் என்பது அந்த அரசாங்கங்களுக்கு தெரியாதா? அதற்கு போதுமான பணம் கொடுக்கக்கூடாதா என்று அப்பாவித்தனமாக கேட்டார்கள். கொழும்பிலும் சென்னையிலும் வெளிநாட்டு பணத்தில் வாழ்பவர்களுக்கு தமது உறவுகள் என்ன கஷ்டப்படுகிறார்கள் என்பது தெரியாது. அவர்களை பொறுத்தவரை மாதா மாதம் பணம் அனுப்பினால் போதும். ஐரோப்பாவுக்கு புலம்பெயர்ந்து வந்த முன்னர் நான் சில வருடங்கள் கொழும்பில் தங்கியிருந்தேன். அப்போது எனது நண்பர் அண்ணன் கனடாவில் இருந்து அனுப்பும் பணத்தை தண்ணீராக செலவழித்துக் கொண்டிருந்தார். கடைசியில் அந்த அண்ணனுக்கு மாதா மாதம் பணம் அனுப்புவதை விட தம்பியை கனடாவுக்கு அழைப்பது சிறந்ததாகப்பட்டது. கொழும்பு, சென்னை போன்ற நகரங்களில் வாழும் பலர் வெளிநாட்டில் இருந்து பணம் வருவது நின்று போனால் அங்கே ஒரு நாள் கூட தங்கியிருக்க முடியாதென்பது யதார்த்தம். தமது கிராமங்களில் கிட்டாத வசதியை அவர்கள் நகர வாழ்க்கையில் அனுபவிக்கின்றனர். பிள்ளைகளை வெளிநாடு அனுப்பிவிட்டு கிராமங்களிலேயே தங்கிவிடும் பெற்றோரையும் பணம் சில நேரம் மாற்றிவிடுகிறது. நான் ஐரோப்பா வந்த காலத்தில் சந்தித்த இளைஞர்களில் பலர் 20-30 வயதுடையவர்கள். வருடக்கணக்காக சம்பாதித்து மிச்சம் பிடித்து வீட்டுக்கு அனுப்பி கொண்டிருந்தனர். அவர்கள் திருமணம் செய்யும் விருப்பத்தை தெரிவித்த போது பெற்றோர்கள் தட்டி கழித்தனர். ஊரிலேயே பெண் பார்த்து கொடுப்பதை அவர்கள் வேண்டுமென்றே நிராகரித்தனர். அதே நேரம் அவர்கள் பிள்ளை வெளிநாட்டில் யாரையாவது பார்த்திருந்தால் அதற்கு சம்மதம் தெரிவிப்பதில்லை. இதற்கெல்லாம் காரணம் ஒன்றுதான். தமது பிள்ளை திருமணம் செய்து கொண்டால் தமக்கு அனுப்பும் பணம் குறைந்து விடுமோ அல்லது ஒரேடியாக நின்று விடுமோ என்ற அச்சம். ஒரு பணம் காய்க்கும் மரத்தை இலகுவில் இழந்துவிட அவர்கள் தயாராக இல்லை. போர் சூழல் காரணமாக பணம் உள்ளவர்கள் ஐரோப்பா, கனடா என்று புலம்பெயர்ந்து கொண்டிருந்தனர். யாழ்ப்பாணத்தில் புற்றீசல் போல் கிளம்பிய பிரயாண முகவர்கள் இன்னின்ன நாடுகளுக்கு ஆட்களை அனுப்பி வைப்பதாக பத்திரிகைகளில் விளம்பரம் செய்து கொண்டிருந்தனர். பிரயாண முகவர் என்ற பெயரில் சில சட்டவிரோத வேலைகளும் நடந்து கொண்டிருந்தன. இல்லாவிட்டால் கடுமையான விசா ஏற்பாடுகளை கடந்து மேற்குலக நாடுகளில் அகதி தஞ்சம் கோருவது எப்படி? தனியொரு உலகம் அது. அகதிகளின் தவிப்பை, எதிர்பார்ப்பை முகவர்கள் உலகம் பயன்படுத்திக் கொள்கிறது. முதலீடு தேவைப்படாத தொழில், லாபமோ எக்கச்சக்கம். கசக்குமா? விளம்பரம் செய்யாத முகவர்களும் இருந்தனர். அவர்கள் தமது உறவினர்கள், நண்பர்களுக்கு தெரிந்தவர்கள் ஊடாக ஆட்களை பிடித்து அனுப்பி கொண்டிருந்தனர். வெளிநாடுகளில் தொடர்பு வைத்திருக்கும் யார் வேண்டுமானாலும் முகவராகலாம். இது பற்றி விரிவாக பார்ப்போம்.